இயேசு பாவிகளை நேசிக்கிறார் என்பது போல கிறிஸ்தவத்தில் பல வார்த்தைகள் புகுத்தப்பட்டிருக்கிறது. எதற்கென்று சொன்னால் பயமுறுத்துறதற்காக. ஏன் அப்படின்னு நான் பின்னாடி உங்களுக்கு சொல்றேன். இயேசு பாவிகளை நேசிக்கிறார் அப்படின்னு சொல்றது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரூத்தை வந்து டைவர்ட் பண்ணுகிறதான காரியம். நம்ம எல்லா வார்த்தைகளையும் இந்த நாட்களில் கவனிக்கணும். எப்படியெல்லாம் வந்து சபையில பேசுறாங்க, எப்படியெல்லாம் கிறிஸ்தவத்துக்குள்ள பேசி கொண்டு இருக்கிறாங்க, எப்படியெல்லாம் ஆண்டவரை குறித்து பேசுறாங்க, எல்லாம் ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம உன்னிப்பாய் கவனிக்க வேண்டும். அப்ப கிறிஸ்தவத்துக்குள்ள இப்போ சில வசனம் காண்பிக்கிறேன் பாருங்களேன். ஜெபமே ஜீவன் அப்படின்றதான வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஜெபமே ஜீவன் என்று சொல்லுகிற வார்த்தை கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், உண்மை போல இருக்கும். ஆனால் அது உண்மை கிடையாது. ஜெபம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது நம்முடைய வாழ்க்கையில. யாரோ ஒரு கிளிப்பில் கூட போட்டிருந்தாங்கல்ல, it should become our life style, ஆனால் it should not become our life. It is not our life ஆக்சுவலாக. இப்போ ஜெபம் என்பது ஜீவன் அல்ல, நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒரு முக்கியமான அங்கமாய் அது காணப்பட வேண்டும் என்பதுதான் முக்கியம். லைஃப் ஸ்டைலாக மாறுறது வேற, ஆனால் வந்து ஜெபத்தை வந்து ஜீவனு காமிச்சு கொடுக்கறது அது தவறான ஒரு காரியம். என்ன, ஜெபம் இல்லாத வீடு குறை இல்லாத வீடு, இப்படிலாம் நீங்க வாசித்திருப்பீங்கல்ல. ஆனால் ஆண்டவரோ நான் தான் உங்களுக்கு கேடகம், நான் தான் உங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்றாரு. மனுஷன் சொல்லிக்கிறான், என்னுடைய ஜெபம் தான் எனக்கு சுயநீதி போல தெரியுது இல்ல, என்னுடைய ஜெபம் தான் எனக்கு பாதுகாப்பு அப்படின்னு அவன் சொல்லிக்கிறான்ல. அதை போலதான் ஜெபமே ஜீவன்றது வேதத்தில் இல்லாத வார்த்தை, எக்ஸாகரேட் பண்ணுகிறதான வார்த்தை. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் தான் ஜீவன். ஜெபம்னா என்ன? மனுஷன் ஜீவனோடு காணப்பட்டா என்ன பண்ணணும்? அவன் ஜெபிக்கணும், அவ்வளவுதான். இப்போ பார்த்தீங்கன்னா துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான் அப்படி சொல்றோம்ல, துதி எடுத்தா சாத்தான் ஓடுவானா? அப்படி எங்கேயாவது வேதத்துல போட்டிருக்கா துதி எடுத்தா சாத்தான்? எனக்கு ரொம்ப சிரிப்பு வருது. துதி எடுத்தா சாத்தான் ஓடுவான்னு வேதத்துல போடல. என்ன போட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நில்லுங்க, அவனை எதிர்த்து நில்லுங்க, அவன் ஓடி போவான். பட்டயமா உபயோகப்படுத்துனா ஆண்டவருடைய வார்த்தைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, சத்தியத்தை அறிந்திருந்தா என்று சொன்னா அந்த வார்த்தை என்ன பண்ணலாம், நீ பயன்படுத்தலாம் என்று சொல்லி தான் வேதம் சொல்லுதே ஒழிய, பிசாசு வந்தானா அவனு முன்னாடி இருந்து துதிக்க சொல்லலை. ஏன்னா அநேக நேரத்தில் அவன் அதை பார்த்து சிரிப்பான். அநேகர் வந்து பார்த்தீங்கன்னா யாரை துதிக்கிறோம் என்று சொல்லி அறியாதபடினால, அப்படி ஆண்டவரை அறியாதபடி துதிக்கிற துதியெல்லாம் எங்கே தான் போவோம்? ஆக்சுவலாக இன்ஃபேக்ட் அது பிசாசுக்கு போகும். அவன் சிரிச்சிட்டு இருப்பான், ஓட மாட்டான். அப்போ துதி எடுத்தால் சாத்தான் ஓடிடுவான் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. கர்த்தருடைய வார்த்தையை, சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும், அதை பேச வேண்டும், சத்தியத்தை கீழ்ப்படிந்து நிற்க வேண்டும் என்று சொல்லி தான் என்ன பண்றாரு ஆண்டவர் பேசுகிறார். ஹல்லேலூயா. இன்னும் டு பி சிம்பிள், இப்போ துதிக்கணும்னா என்ன? நம்முடைய வாழ்க்கையில நம்ம துதிக்கணும். எப்போ துதிக்கணும்?
நம்மகிட்ட ஜீவன் இருந்தா துதிக்கணும், அப்படிதானே? நாசியிலே சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. இப்ப நாசியில சுவாசம் இருக்கா, ஜீவன் இருக்கிறவன் என்ன பண்ணணும்? துதிக்கணும். துதிக்கலைன்னா அவன் வந்து ஜீவன் இல்லாதவனுக்கு சமமாய் அவன் காணப்படுகிறான். அதுதான் அர்த்தம் ஒழிய துதித்தாதான் எனக்கு ஜீவன் வரும், துதித்தாதான் எனக்கு ஜீவன் வரும் அப்படி கிடையாது. ஜீவனோடு இருக்கிறவன், புதிதாய் பிறந்தவன், ஆண்டவரை அறிந்தவன் என்ன பண்ணணும்? துதி அவனுடைய வாழ்க்கையிலே வந்து பாத்தீங்கன்னா பிணைக்கப்பட்டதாய் காணப்படும் ஜெபத்தை போல. அப்ப இந்த காரியத்தெல்லாம் அறிந்து கொள்ளுங்க. என்ன மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் நம்ம பயன்படுத்துறோம், ஏன் இந்த வார்த்தைகளை பயன்படுத்துறோம்? நமக்கு அப்படி சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்ப அந்த வார்த்தையினுடைய முக்கியத்துவம் அறியாதபடி நம்ம ஆண்டவரை இரண்டாம் பட்சமாய் வைத்து சில சில காரியங்களை மேலே வைக்கிறது நம்முடைய வாழ்க்கைக்கு நல்லதல்ல. அடுத்தது மனம் திரும்பு, மனம் திரும்பு அப்படின்ட்டு சொல்றதான வார்த்தையை கேட்டிருப்பீங்க. எதுல இருந்து மனம் திரும்பு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண மாட்டாங்க, பூரணமாய் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. பாவம்னா என்ன, எது பயங்கரமான பாவம், ஆண்டவரை விட்டு விலகுகிறது அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம், ஆண்டவருடைய மார்க்கம் என்பதை வந்து ஏற்றுக்கொள்ளுகிறதை அது முக்கியமாய் குறிக்குது என்றதெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. நான் உங்களுக்கு மில்க் அண்ட் மீட்ல அதை நான் கவர் பண்ணியிருக்கேன். அடுத்தது இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏன் சொல்லிட்டு வரேன், இதெல்லாம் பயமுறுத்துறதுக்காக சொல்லப்படுற காரியம். என்ன, ஜெபமே பண்ண மாட்டேன்றான், அதனால ஜெபம் ஜீவன் சொன்னா பயந்து பண்ணுவான், குறை இல்லாத வீடுன்னு சொன்னா பண்ணுவான், இவன் துதிக்கவே மாட்டேன்றான், துதிக்கலன்னா பிசாசு ஒண்ணு பிடிச்சிருவான்னு சொன்னா பயப்படுவான். அப்படி சொல்லி கூடாது. சத்தியத்தை சொல்லி தேவ பிள்ளைகள்னா துதிக்கணும், தேவ பிள்ளைகள்னா ஜெபிக்கணும் அப்படி என்று சொல்லி என்ன பண்ணணும், சொல்லி கொடுக்கணும். மனம் திரும்புதல்னா என்னன்னு சொல்லி கொடுக்கணும். அடுத்தது ஞான ஸ்நானம் எடு, இல்லாவிட்டால் பரலோகத்துக்கு போக மாட்டேன் அப்படி சொல்லக்கூடாது. ஞான ஸ்நானம் எடுக்கலன்னா பரலோகத்துக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொன்னா ஞான ஸ்நானம் என்கிற கிரியை நம்புன்னு என்ன பண்றான், சபை சொல்லி கொடுக்குது என்று சொல்லி அர்த்தம். அப்ப அது தவறான ஒரு காரியம். ஏனென்று சொன்னால் ஞான ஸ்நானம் என்பது மனம் திரும்புதல், ரட்சிப்போடு, கிருபையோடு கூட, அந்த கிஃப்ட் ஈவோடு கூட எல்லாம் இணைக்கப்பட்டதான ஒரு காரியம் என்று சொல்லிக் கொடுக்க வேணும். அடுத்தது புறமான காரியங்களுக்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுக்கிறது. புறமான பரிசுத்தத்துக்கு, பரிசுத்தம்னா என்ன, உள்ளுக்குள்ளார ஆரம்பிக்கிற ஒரு காரியம் என்று சொல்லி கொடுக்கிறது கிடையாது. ஆண்டவர் வந்து தெளிவாய் சொல்லியிருக்கிறார். இப்ப பரிசுத்தத்தை குறித்து பேசும் பொழுது மனுஷன் இப்படி நடக்கணும், அப்படி நடக்கணும், இப்படி நடக்கணும்னு சொல்றதை காட்டிலும் உள்ள முதலாவது ஒருத்த மனம் திரும்பி ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளணும். உள்ள பரிசுத்தம் காணப்பட்டதுன்னா அந்த பரிசுத்தம் வெளியில அது தெரிய ஆரம்பிக்கும், கனியாக அவன் அதை வெளிப்படுத்துவான் என்று சொல்லி கொடுக்கறதை காட்டிலும் என்ன பண்றாங்க, வெளியில இருக்கிற பரிசுத்தத்துக்கு அதிக கான்சன்ட்ரேஷன் கொடுக்கறதுனால என்ன பண்றான், கிறிஸ்தவன் அதிகமா இந்த நாள்ல நடிக்க ஆரம்பிச்சுட்டான். எப்படி எப்படி நடிக்கணும், எப்படி எப்படி ட்ரெஸ் பண்ணணும், எப்படி எப்படி பேசணும், இதெல்லாம் படிக்க ஆரம்பிச்சுட்டான். உள்ளுக்குள்ளார பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பரிசுத்தம்ன்றதுக்கு என்னன்னே தெரியாது, முக்கியத்துவம் இல்லாதபடி போய்விட்டது. காரணம் என்ன, பயம். ஜனங்க வந்து இப்படி போயிடுவாங்க அப்படி போயிடுவாங்க என்று சொல்லி சத்தியத்தை விட்டுட்டு புது புது மனுஷ போதனைகளை உள்ள கொண்டு வந்துட்டாங்க. பிழைக்கணும் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் தள்ளணும்.
அடுத்தது பாருங்க, இன்னொரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டுக்கு வரேன். ரட்சிக்கப்பட பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி 3 பேரும் உனக்கு வேணும். இப்படி சொல்லுவாங்க. நீ ரட்சிக்கப்படணும்னா பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்ற 3 பேரும் உனக்கு வேணும். இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, நீ ரட்சிக்கப்பட முடியாது. ஒருத்தர் இல்லைனாலும் இன்னொருத்தர் உன்னை ரட்சிக்க முடியாது என்று சொல்லி சொல்லி வைக்கிறதுனால இந்த நாள்ல சத்தியத்தை ஜனங்கள்ட்ட கொண்டு போகவே முடியல. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, எப்படி இந்த மாதிரி தைரியம் வந்து எனக்கு உண்மையிலே தெரியல. நான் எவ்வளவு யோசித்து யோசித்து பார்த்தாலும் எப்படி மனுஷனுக்கு இப்படிப்பட்ட ஒரு தைரியம் வந்து, தேவன் மூவர் என்று சொல்வதற்கான தைரியம் மனுஷனுக்கு எப்படி தான் வந்துச்சு? நான் இந்த வசனத்துல நான் வாசிக்கிறேன், நீங்க எப்படி வந்திருக்குன்னு நீங்க பாருங்க, எனக்கு தெரியல. உபாகமம் 32:39, உபாகமம் Deuteronomy 32:39 அப்படி சொல்றாரு, நான் நானே அவர்.
நான் நானே அவர், என்னோடே வேறே தேவன் இல்லை என்பதை
அவர் சொல்றாரு, இப்ப மேல இருந்து பேசுறாருன்னு அப்படி வைத்துக் கொள்ளுங்க இந்த வசனத்தை. அவர் சொல்றாரு அங்கிருந்து, நான் நானே அவர், என்னோடே வேற தேவன் இல்லை என்பதை இப்பொழுது பாருங்கள்.
இப்பொழுது பார். நான் கொல்லுகிறேன், நான் உயிர்ப்பிக்கிறேன், நான் காயப்படுத்துகிறேன், நான் சொஸ்தப்படுத்துகிறேன், என் கைக்கு தப்புவிப்பார் இல்லை.
என் கைக்கு தப்புவிப்பார் இல்லை அப்படின்ட்டு பேசுறாரு அவரு.
இல்லை,
தேவன் பேசுறாரு. நீங்க எடுத்துக்கோங்க, பரலோகத்திலிருந்து பேசுறதா நீங்க என்ன பண்ணுங்க, இமேஜின் பண்ணிக்கோங்க. 1 ராஜாக்கள் 8:23 அவர் பேசுகிறார், அல்லது பக்தன் இப்படி பேசுகிறான், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் உமக்கு ஒப்பான தேவன் இல்லை அப்படின்னு ஆண்டவரை அறிந்த ஒரு மனுஷன் பேசுறான்.
இல்லை.
எப்படின்னா, வானத்துல இருந்தாலும் சரி, அதாவது பரலோகத்திலும் சரி பூமியிலும் சரி, உமக்கு ஒப்பான தேவன் என்ன தெரியுமா? சரி சமமான தேவன். பிதாவும் குமாரும் பரிசுத்தாவியும் 2-3 பேர் என்ன பண்றாங்க, ஈக்குவலா இருக்கிறாங்க அப்படின்னு ஆண்டவர் இங்க சொல்லியிருப்பாரு. இல்லைன்னா பக்தன் என்ன பண்ணிருப்பான், நமக்கு விலைக்கு சொல்லி கொடுத்திருப்பான். ஏசாயாவுல ஆண்டவர் 45:5 சொல்றாரு, நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை, என்னை தவிர தேவன் இல்லை. யாரு இந்த தேவன் சொல்றாரு, கர்த்தர் எனப்படுகிற நான் தான் தேவனு, வேறொருவர் இல்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு அவரு சொல்லி கொடுக்கிறாரு. 46 ஏசாயா 46:9 முந்தி பூர்வ காலத்தில் நடந்தவைகளை நினையுங்கள், நானே தேவன், வேறொருவரும் இல்லை, நானே தேவன், எனக்கு சமானம் இல்லை. எனக்கு ஈக்குவலா ஒரு தேவன் வந்து கிடையாது, எனக்கு சமமாக சமானமாக ஒரு தேவன் கிடையாது. என்ன சொல்றாரு அவர், டிக்ளேர் பண்றாரு. யாரு? அந்த தேவன் என்று சொல்லப்படுவர் டிக்ளேர் பண்றாரு. ஏசாயா 54:5 இன்ட்ரெஸ்டிங்கான வேர்டு.
உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், அதாவது உன்னுடைய பிதா எனப்படுகிறவர் தான் உன்னுடைய நாயகர், உன்னுடைய மணவாளன் என்று சொல்லி அவர் சொல்றாரு. தொடர்ந்து அந்த வசனம், சேனைகளின் கர்த்தர் என்பவருடைய நாமம், இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர். அதாவது உன் பிதா எனப்படுகிறவர் தான் உன்னுடைய ஆத்மாவுடைய மணவாளனாய் இருக்க முடியும், அவர் மட்டுமே உன்னை மீட்க முடியும் என்று அந்த வார்த்தை சொல்லுகிறது. அவரே உனக்கு ஒரு விலைக்கிரயத்தை கொடுத்து உன்னை மீட்க முடியும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்ப பாருங்க, தேவன் இந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப முக்கியத்துவத்தை கொடுக்கிறார். நீ பிழைக்கணும்னா உன்னுடைய ஆத்மா பிழைக்கணும் அப்படின்னு சொன்னா தேவன் யார் என்பதை அறிகிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா அவர் மட்டும்தான் ரட்சிக்க முடியும். சரியா? ஏன் இந்த தைரியம் எப்படி வந்துச்சு இவனுக்கு பாருங்க. சூரியனை பார்த்து என்ன பண்றான் மனுஷன்? நமஸ்கரிக்கிறான். கிறிஸ்தவன் அவனை பார்த்து என்ன சொல்றான்? இவன் விக்கிரக ஆராதனை பண்றான்னு சொல்றான். சந்திரனை பார்த்து சலாம் போடுறான், அவனை பார்த்து என்ன சொல்றான்? நம்மாலே இவன் விக்கிரக ஆராதனை பண்றான். மழையை பார்த்து மாரியாத்தான்னு சொல்றான், நம்மால் என்ன சொல்றான்? அவன் விக்கிரக ஆராதனை பண்றான்னு சொல்றான். அக்னியை பார்த்து பகவான்றான், உடனே நம்மால் இவன் விக்கிரக ஆராதனை பண்றான் அப்படின்னு சொல்றான். பார்த்திருப்பீங்களா? இயற்கையை பார்த்து இது என்று ஈன்ற தகப்பன் அப்படின்னு சொல்றான். நமக்கு ஒரே சிரிப்பா இருக்கு, இவன் என்ன பண்றான்? விக்கிரக ஆராதனை பண்றான் அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவன் சொல்லுவான். அவனுக்கு இவனுக்கு என்னதான் வித்தியாசம்? கொஞ்சம் யோசித்து பாருங்க. அவன் அறியாமையில சொல்றான். இவன் வேத புத்தகத்தை வச்சுக்கிட்டு இவன் என்ன பண்றான்? வேணும்னே சொல்றான். அதனாலதான் எனக்கு புரிய மாட்டேங்குது. அவன் அறியாமையில சொல்றான். இடது கைக்கும் வலது கைக்கும் வித்தியாசம் இல்லாதபடி சொல்றான். அவனுக்கு வேதம் கிடையாது. ஆனா கிறிஸ்தவன் வேதத்தை வச்சுக்கிட்டு அவனெல்லாம் விக்கிரக ஆராதனைக்காரன்னு சொல்லிட்டு இவன் வந்து பாத்தீங்கன்னா ஏன் இப்படி பேசுறான்னா பயம். என்ன அப்படின்னு சொன்னா, இயேசு மெய்யான இயேசு உங்கள்கிட்ட சொன்னீங்கன்னா என்ன தெரியுமா நினைக்கிறாங்க? பிதா கோச்சிக்குவாரு. இயேசுவை குறிச்சு எப்ப பேசுனா என்ன பண்ணுவாராம்? பிதா கோச்சிக்குவாராம், பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படுவாராம். அதனால மெய்யான இயேசுவை இவங்கள்ட்ட பேச முடியாத நிலைமையில கொண்டு வந்து பாத்தீங்கன்னா சபை வைக்கப்பட்டிருக்குது என்பதுதான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உண்மையாய் காணப்படுது. இயேசு தேவன் அல்ல, பிதாவினால் உண்டாக்கப்பட்டவர். இதெல்லாம் நான் வந்து சும்மா சொல்லலை. ஏன்னா நான் வந்து ஒவ்வொருத்தர்ட்ட பேசும்போது அவர்கள் பேசுகிற அந்த வார்த்தையை வைத்து நான் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறேன். இயேசு தேவன் அல்ல, பிதாவினால் உண்டாக்கப்பட்டவர் இப்படி சொல்றான் ஒருத்தன். ஒருவன் சொல்றான் அவர் ஜெனிப்பிக்கப்பட்டவர், பிறந்தவர், ஆகையால் ஒரு மனுஷன் மட்டுமே அப்படின்னு சொல்றான். அவர் சத்தியத்தை அறிவிக்கிறதற்காக அனுப்பப்பட்டவர் அப்படின்னு சொல்றான். இதெல்லாம் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கும் உங்களுக்கு, இல்ல வேற ஏதோ மார்க்கத்துல சொன்ன மாதிரி கிறிஸ்தவர்கள் சொல்லுகிறதான காரியம். அப்ப திரித்துவம் என்றது Trinity is a great deception among the Christian community because it rejects the true Jesus. அதாவது திரித்துவம் என்று சொல்லப்படுவது பாத்தீங்கன்னா கிறிஸ்தவத்திற்குள் காணப்படுகிறதான ஒரு மிக மோசமான அல்லது பெரிய ஒரு வஞ்சனையாய் அது காணப்படுது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த நாட்களை நமக்கு புரியணும். ஏன் அப்படின்னு சொன்னா, திரித்துவம் கிரயத்துக்கு தங்களை கொண்ட ஆண்டவரை மறுதளிக்கிறதான உபதேசம், ஒரு பாபிலோனிய உபதேசம். யூதா வந்து இப்படியா சொல்றாரு, ஒன்றான ஆண்டவராகிய தேவனையும் கர்த்தராகிய இயேசு Christ வையும் மறுதலிக்கிறதான கூட்டம் என்று சொல்லி அவர் சொல்றார். ஒருத்தர் தான் இவரு, மறுதலிக்கிறாங்க, பக்க வழியா வந்திருக்கிறாங்க என்று சொல்லி அவர் சொல்றதை நீங்க பாக்குறீங்க. ஒரு பாபிலோனிய உபதேசம், அதுல இருந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வெளியில வரணும். Again listen to me. மற்ற மார்க்கங்கள் வந்து பாத்தீங்கன்னா இயேசு என்பவரை மறுதலிக்கும். நிறைய மார்க்கங்கள் வந்து பாத்தீங்கன்னா இயேசுவை மறுதலிக்கும். இயேசு இல்லைன்னு சொல்லாது, இயேசுவை ஒற்றுக்கொள்ளும், இயேசுவை வந்து மறுதலிக்கும். ஆனால் திரித்துவம் வந்து பாத்தீங்கன்னா இயேசுவை மறுதலிக்காது, உண்மையான இயேசுவை மறுதலிக்கும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. இயேசு அப்படின்னு சொல்றவரை மறுதலிக்காது, அதுலயும் ஒரு இயேசு உண்டு. ஆனா உண்மையான இயேசுவை வந்து மறுதலிக்கிறதான ஒரு கூட்டம் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு டாக்டரின் அல்லது ஒரு டாக்டரின் தான் வந்து பாத்தீங்கன்னா திரித்துவம். அது வந்து கிறிஸ்தவம் அல்ல. நல்லா புரிந்து கொள்ளுங்க, கிறிஸ்தவம் அல்ல, அது ஒரு மதம். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மதமாய் காண ஒரு ரிலீஜியன் அது. ஓகே.